Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு ஃபிசிக்ஸ், அதாவது அலகு மூணில் காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் இந்த பாடம் தான் பார்க்க போகிறோம். இதில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்புறம் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு, காந்த விசை உயிர் போன்றது அல்லது ஆன்மாவை ஒத்தது. உயிரோட்டமுள்ள உடலில் ஒரு ஒருமுகப்படுத்தப்பட்ட வெளிப்படுத்தப்படும் பல வகைகளில் அது மனித ஆன்மாவையோ விஞ்சி விடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு வில்லியம் கில்பர்ட் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு. இதை படிச்சுங்க. எல்லா பாடத்துமே இந்த மாதிரி ஒரு வாக்கியம் கொடுத்துருப்பாங்க, அதை எல்லா பாடத்துமே படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கற்றல். இந்த பாடத்தை நீங்கள் படிக்கும் போது என்னென்னலாம் கற்றுக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதை இது பண்ணிக்கோங்க. இந்த கியூஆர் கோடுமே இப்போ இருக்க காலகட்டத்தில் இதை யூஸ் பண்ணி நம்ம புக்ஸ் எல்லாம் பார்க்கலாம், அதில் இன்னும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். ஸோ அது பாருங்கள். அடுத்து வந்து காந்தவியல் ஒரு அறிமுகம். எத்தனாவது பக்கம்னா நூற்றி இருபத்தி ஆறாவது பக்கத்தில் இருக்குது காந்தவியலுடைய அறிமுகம். ஸோ நான் எல்லா யூனிட்லையுமே சொல்கிறது தான், அறிமுகத்தை நல்லா படிச்சுங்க. அறிமுகம் உங்களுக்கு இந்த பாடத்தில் ஒட்டுமொத்தமாக என்ன சொல்ல வராங்க அப்படின்றத உங்களுக்கு நல்லபடியாக நல்லா ஈஸியாக சொல்லி கொடுத்துரும். ஸோ அறிமுகத்தை நீங்கள் நல்லா படிச்சிங்க. அடுத்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற அந்த பாக்ஸ் கொடுக்குறாங்க பாருங்கள். பு புவி காந்த புலத்தை பயன்படுத்தி திசை அறிவதற்கான பெரும்பான்மையான பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் அவற்றின் கண்களில் காந்த நுண் உணர்வு உணர்விகள் உணர்வுகளை பெற்றுள்ளன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயம்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற பாக்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பேஜ்லையுமே ஒரு உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, இதுவுமே பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு இன்னும் இந்த இதே போல் இன்னும் நிறையா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் பேஜ்லையுமே கொடுத்துருக்காங்க. நூற்றி இருபத்தி ஒன்பதாவது பேஜ் இது. இதுலையுமே கொடுத்துருக்காங்க, ரொம்ப பெருசாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் படிச்சிங்கன்னா கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒன் மார்க்ஸ் கேட்குறது இல்லை ஜென்ரலான கொஷின்ஸ் கேட்குற இடத்துலாம் இந்த மாதிரி உங்களுக்கு தெரியுமா அந்த மாதிரி இதுலேருந்து தான் கேட்பாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் க படிச்சிங்க. காந்தத்தின் அடிப்படை பண்பு, இது ஒரு important five mark question. So காந்தத்தோடைய அடிப்படை பண்பு எப்படி இருக்கும், இங்கே எஸ்ஸு நார்த்து வெஸ்ட்டு அது எப்படி எந்த திசையில் எப்பயுமே இருக்கும், அதுமாரிலாம் இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு காந்தத்தின் வகைகள். காந்தம் என்னென்ன வகை இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க, இதுவுமே படித்து தெரிஞ்சுக்கங்க. நெக்ஸ்ட்டு காந்தத்தின் பண்புகள், காந்தம் காந்தத்துக்கு என்னென்ன பண்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க, அதுவுமே தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த படம்லாம் வச்சு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக புரியும். புரியல அப்படின்னா கே கமெண்ட்ஸில் போ கமெண்ட்டில் போட்டு விடுங்க, நம்ம வேணால் வீடியோஸ் போடலாம். அடுத்து வந்து எடுத்துக்காட்டு சம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் இந்த சம் போ போடு பாருங்கள். அப்படி இல்லைனா நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் சம் இருக்குது, இந்த சம் நீங்கள் கண்டிப்பாக படிச்சிங்க. வடிவியல் நீளம் பன்னிரெண்டு சென்டிமீட்டர், எடுத்துக்காட்டு மூணு புள்ளி மூணில் இந்த எடுத்துக்காட்டு சம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம். நிறைய கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் நானே பார்த்துருக்கேன். ஸோ இதை படிச்சிருங்க. அடுத்து குறிப்புன்னு சொல்லிட்டு அந்த சம்முக்கு சில இன்ஸ் கொடுத்துருப்பாங்க அதில்.
அதுவுமே பார்த்துக்குங்க. காந்தப்புல கோடுகள் very very important five mark question. காந்தப்புல கோடுகள், அதுக்கப்புறம் காந்த பாயம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்குது. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு. காந்தப்புல கோடுகள், அடுத்து அதோட சிறப்பு நேர்வுகள், இதெல்லாமே சேர்த்து படிச்சுங்க. சீரான மற்றும் சீரற்ற காந்தப்புலம், சீரான மற்றும் சீரற்ற காந்தப்புலம் இதெல்லாமே நீங்கள் பாருங்கள். காந்த பாயம்னா என்ன, கா சீரற்ற காந்தப்புலம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு படம் போட்டே இது பண்ணியிருக்காங்க. சீரற்ற காந்தப்புலம் அப்படின்னா என்ன, இதெல்லாம் படிச்சிங்க. டூ மார்க்ஸில் உங்களுக்கு கேட்கலாம். காந்த பாயம்னா என்ன, சீரற்ற காந்தப்பாயம்னா என்ன, சீரான காந்தப்பாயம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். நெக்ஸ்ட்டு காந்தவியலின் கூ கூலும் எதிர்த்தகவு இருமடி விதி. கூலும் எதிர்த்தகவு இருமடி விதி இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின், ஃபைவ் மார்க் கொஷின், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், படித்து தெரிஞ்சுக்குங்க. இந்த காந்தவியலின் கூலும் எதிர்த்தகவு இருமடி விதி, இதை நான் அடிக்கடி என்னென்ன பார்த்துருப்பேன்னா எதிர்த்தகவு இரு இருமடி விதி அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபுல்லாமே கூட பார்த்துக்குங்க. வந்து நூற்றி முப்பத்தி அஞ்சாவது நூற்றி முப்பத்தி நாலாவது பக்கத்தில் இருக்குது. நெக்ஸ்ட்டு நூற்றி முப்பத்தி அஞ்சாவது பக்கம் காந்த இருமுனையின் அச்சுக்கோட்டில் உள்ள காந்தப்புள்ளியின் மின் காந்தப்புலம். இந்த இந்த கொஷினுமே ஒரு important five mark question. So இதையுமே படிச்சுக்கங்க. இது very very important five mark question. இந்த மூணு புள்ளி ரெண்டு ஒன்றில் காந்த இருமுனையின் காந்த சட்டகாந்தகம் அச்சுக்கோட்டில் உள்ள ஒரு புள்ளியில் காந்தப்புலம் நூற்றி முப்பத்தி அஞ்சாவது பக்கத்தில் இருக்குது. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின், படம்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், அது இம்பார்ட்டன்ட் கொஷின். நெக்ஸ்ட் இதுவுமே இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். காந்த இருமுனையின் சட்டகாந்தம், அது வந்து இந்த கொஷின் வந்து சட்டகாந்தகம். ஓகே, இதுவும் சட்டகாந்தம் தான். இது வந்து நடுவரை கோடு, இது அச்சுக்கோடு, இது நடுவரை கோடு. ஸோ இது ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், சின்ன இதெல்லாம் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் படம்லாம் வரைஞ்சி எக்ஸாம் எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பாக்ஸ்லாம் போடுங்க, ஒரு ஒன்பது பாக்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வந்து சீரான காந்தப்புலத்தில் உள்ள சட்ட காந்தகத்தின் மீது செயல்படும் திருப்பு விசை, இதுவுமே உங்களுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான். ஸோ இதையுமே பாருங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பக்கத்தில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு காந்த பண்புகள், அதை நம்ம பார்க்க போகிறோம். காந்த பண்புகள் பக்கம் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒன்று. காந்த பண்புகள் அப்படின்னா என்ன அப்படின்றத ஃபுல்லாக பார்த்துக்குங்க. இதில் நான் சின்ன சின்னதாக சொல்கிறேன் பாருங்கள். காந்தமாக்கு புலம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேரால் கொடுத்துருக்காங்க. அடுத்து காந்த உட்புகுத்திறன் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு இது கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. காந்தமாக்கு செறிவு அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க.
ஸோ காந்தமாக்கு செறிவு அப்படின்னா கீழே கொடுத்துருக்காங்க ஓரளவுக்கு பருமன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த இதை எழுதிட்டு இந்த ஃபார்முலாஸ் எழுதணும். அடுத்து காந்த தூண்டல் அது மொத்த காந்த புலம் அப்படின்னா என்ன, காந்த எதிர்ப்பு திறன் இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து இந்த அட்டவணையுமே பார்த்துக்குங்க. அலுமினியத்தில் காந்த எதிர்ப்பு திறன் எப்படி இருக்கும், தாமிரத்தில் காந்த எதிர்ப்பு திறன் எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாமே பார்த்துங்க. ஒவ்வொரு பொருள்லையும் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு எடுத்துக்காட்டு மூணு புள்ளி எட்டு ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், அடிக்கடி நான் பார்த்துருக்கேன். ஸோ இந்த சம்முமே போட்டு பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பத்து இதுவுமே இம்பார்ட்டண்டான ஒரு சம்மு. ஸோ இதுவுமே போட்டு பார்த்துக்குங்க. காந்த பொருட்களின் வகைப்பாடு, காந்த பொருட்களின் வகைப்பாடு இங்கே படிக்கணும். அது காந்த பொருட்கள் என்னென்ன வகைப்பாடு இருக்குது அப்படின்னா டையா டையா காந்த பொருள், பாரா, மொத்தம் மூணு இருக்கும்னு நினைக்கிறேன். பாரா, ஃபெர்ரோ, ஓகே மொத்தம் மூணு. ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் இது. டையா காந்த பொருளின் பண்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றத அஞ்சு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கீழே பார்த்தீங்கன்னா பாரா காந்த பொருளுடைய பண்புகள் எப்படி இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. அடுத்து இது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஒரு கட்டம் கொடுத்துருக்காங்க, அதுவுமே நீங்கள் பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபெர்ரோ காந்த பொருள் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே படிச்சுக்கோங்க. அடுத்து கியூரிக் விதி, கியூரிக் விதி வந்து ஒரு டூ மார்க் கொஷின், அதெல்லாமே பார்த்துங்க. ஃபேரோ காந்த பொருள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பக்கத்தில் கொடுத்துருக்காங்க, அந்த பாக்ஸுமே பார்த்துங்க. நூற்றி நாற்பத்தி ஏழுலுமே உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு தற்சுழற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் ஃபெரோ காந்த பொருளின் பண்புகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து காந்த தயக்கம், பாடம் ஃபுல்லாமே காந்தம் பற்றி தான் வந்திருக்கும். காந்த தயக்கம் அப்படின்றதில் நான் டூ மார்க் மட்டும் சொல்கிறேன். இங்கே இருக்க பாருங்கள், காந்தமாக்கு புலத்தை செலுத்தும் பொழுது பொருள் அடையும் பெரும காந்தத்தன்மை புள்ளியே தெவிட்டிய காந்த காந்தமாதல் என்று வரையறுக்கப்படுகிறது. தெவிட்டிய காந்தமாதல் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டூ மார்க் கேட்கலாம். ஸோ அதுமாதிரி பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு இங்கே இங்கே கொடுத்துருக்காங்க காந்தமாக்கு புலம் அப்படின்னு குறித்து காந்த தேக்கு திறன் என்று வரையறுக்கப்படுகிறது. காந்த தேக்கு தன்மை அல்லது காந்த தேக்கு திறன் என்றால் என்ன? அடுத்து தன் தயக்க இழப்பு. அடுத்து வந்து இந்நிகழ்ச்சி காந்த தயக்கம், காந்த தயக்கம் என்ன, வன் மற்றும் மென் காந்த பொருள், அதெல்லாம் பாருங்கள். இந்த படம் காட்டி இருக்காங்க வன்பொருள் மென்பொருளுக்கு. நெக்ஸ்ட் ஒரு அட்டவணை. உங்களை வந்து பண்புகள், அது ஃபெர்ரோ காந்த பொருளா, வன் ஃபெர்ரோ காந்த பொருளா, மென் ஃபெர்ரோ காந்த பொருளா, வன் ஃபெர்ரோ காந்த பொருளான்னு கேட்டிருக்க பார்த்து கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து காந்த தயக்க கண் கண்ணின் பயன்பாடு, இதுவுமே இம்பார்ட்டன்ட் தான். ஸோ படிச்சுக்கோங்க. நாலு இருக்க போல். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சம் கொடுத்துருக்காங்க, அதுவுமே போட்டு பாருங்கள்.
அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வலது பெரு பெருவிரல் விதி. ஓகேவா? பக்கம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, வலது பெருகை பெருவிரல் விதி நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் இருக்குது. ஸோ இது வந்து பெருவிரல் மின்னோட்ட பாயும் திசை காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு டூ மார்க் கொஸ்டின், இது படிச்சிங்க. நெக்ஸ்ட்டு பேஜில் நமக்கு மேக்ஸ் மேக்ஸ்வெல்லின் வலது கை திரு திருகு விதி, இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், இதையுமே பார்த்துக்குங்க. நம்ம அதாவது டூ மார்க் த்ரீ மார்க்ஸாக இந்த கேள்வி கேட்கலாம். அடுத்து வந்து பயாட் சார்ட்ஸ் விதி, பயோட் சாவர்ட் சாவர்ட் விதி. ஓகேவா? பயோட் சாவர்ட் விதி, இதில் வந்து விதி மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. ஓகே, இது பயோட் சாவர்ட் விதியின் வரையறை மற்றும் விளக்கம். இது வந்து ஒரு very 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 important five mark question. So இதை வந்து அதிகமாக நம்ம எழுதுற மாதிரி இருக்காது, தியரிட்டிக்கலாக தான் இருக்கும். அண்ட் ப்ராக்டிக் அதாவது சம் போகிற மாதிரியும் கொஞ்சம் இருக்கும். ஸோ பார்த்து இதை இதை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. பயோட் சாவர்ட் விதியின் வரையறை மற்றும் விளக்கம், இது ஒரு ஃபைவ் மார்க் கொஷின். ஸோ இதுவுமே பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து குறிப்புன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க, இதுவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த சம் போகிறதுக்கு. நெக்ஸ்ட்டு மின்புலம் காந்தப்புலம் இது ரெண்டுக்கும் இருக்க வேறுபாடு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் அதுமாதிரி குறிப்பு கொடுத்துருக்காங்க, அந்த குறிப்பெல்லாம் படிச்சுக்கோங்க. மின்னூட்டம் பாயும் நீண்ட நேர கடத்தினால் ஏற்படும் காந்தப்புலம், இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின். கொஞ்சம் டெல்டா அப்படி இப்படின்னு வரும், பட் இருந்தாலுமே புரிஞ்சு படிச்சிங்கன்னா உங்களுக்கு இது ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இந்த கொஷினுமே படிங்க, அந்த படம் வரையணும். நெக்ஸ்ட்டு இந்த ஃபார்முலாஸ் எழுதி, நெக்ஸ்ட்டு இதில் ஃபுல்லாமே எழுதணும். இந்த சைடில் இருக்கிறது ஃபுல்லாமே நீங்கள் எழுதி தான் ஆகணும். ஸோ எழுதிட்டு லாஸ்ட்டாக ஃபைனல் ஆன்சர் வந்து ஃபைனல் ஆன்சர் இந்த இடத்துல முடியுது பாருங்கள். ஓகே, ஃபைனல் ஆன்சர் இது இங்கே முடியுது பாருங்கள். இதுதான் ஃபைனல் ஆன்சர் மூணு புள்ளி முப்பத்தி ஆறு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான், மின்னோட்டம் பாயும் வட்ட வடிவ கம்பு சுருளின் அச்சு வழியே ஏற்படும் காந்தப்புலம். இதுவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். பட் மேலே இருக்கிறத ஃபஸ்ட்டு படிங்க, நெக்ஸ்ட் இதை வேணால் படிக்க முடிஞ்சால் படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேஞ்சன் விதி. டேஞ்சன் விதி வந்து உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். டேஞ்சன் விதி அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க, டூ மார்க் கொஸ்டின் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு ஒன்று வருது. எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பதினாலு, இது ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு. ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த அட்டவணை பார்த்துங்க, இடஞ்சுழியாக பாயும் மின்னோட்டம் வலஞ்சுழியாக பாயும் மின்னோட்டம் எப்படி இருக்கும் அப்படின்றத இதை பார்த்துங்க. ஒன் மார்க்ஸில் சில ட்விஸ்டான கேள்விலாம் கேட்கும்போது இதெல்லாம் கேட்டு வச்சுருவாங்க. ஸோ அதனால தான் நான் எல்லாத்தையுமே சொல்லிகிட்டு இருக்கேன். உங்களால் எந்த அளவுக்கு படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு படிங்க. ஆனால் நல்லா படிக்கிற பசங்க நிறைய படிங்க. டுவெல்த்து வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஆம்பியரின் சுற்று விதி, இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின். ஆம்பியரின் சுற்று விதி. ஸோ ஆம்பியரின் சுற்று விதி வரையறை மற்றும் விளக்கம், இதில் வரையறை இதை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அதுக்கான ஃபார்முலா. இது பார்த்தீங்கன்னா இந்த இது படிச்சிங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆம்பியரின் சுற்று விதியை பய பயன்படுத்தி மின்னோட்டம் பாயும் முடிவில்லா நீளம் கொண்ட கம்பியினால் ஏற்படும் காந்தப்புலம், இதை கண்டுபிடிக்கிறது. இது மாதிரி இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின் தான். ஸோ இதுவுமே பார்த்துங்க. அதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு சம்முமே கொடுத்துருக்காங்க மூணு புள்ளி பதினஞ்சு. இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு. ஸோ நான் எல்லாத்துலையும் சொல்கிற மாரி தான், அந்த கொஸ்டின் மட்டும் கேட்டு அப்படியே விட்டுற மாட்டாங்க. ஸோ சம்முமே கேட்கறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் அதையுமே பார்த்துக்குங்க. அடுத்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், மின்னோட்டம் பாயும் நீண்ட வரி சுருளினால் ஏற்படும் காந்தப்புலம். இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின் தான். ஸோ இதுவுமே பார்த்துக்குங்க. இதுக்குமே லாஸ்ட்டாக மூணு புள்ளி பதினாறும் சம்மு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவுமே பார்த்துங்க. அடுத்து உங்களுக்கு தெரியுமா சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. வட்டச்சுருள், இது வந்து சும்மா ஓரளவு படித்து தெரிஞ்சுக்குங்க. இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, புரியுது அப்படின்னா இது கூட போட ட்ரை பண்ணுங்கள். வட்ட சுருள் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நம்ம நிறையா விஷயம் மோட்டர்ஸ்லாம் அதெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். அடுத்து வந்து லாரன்ஸ் விசை, இது வந்து very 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 important five mark question, Lorentz விசை. ஸோ இதுவுமே பார்த்துங்க. லாரன்ஸ் விசையில் வந்து காந்தப்புலத்தில் இயங்கும் மின்துகள் ஒன்று உணரும் விசை. இந்த கொஷின் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான five five mark question. So இதுக்கு நீங்கள் இந்த படமும் போடணும். படம் வந்து இந்த கையெல்லாம் வரி வேணாம், இந்த மூணு அம்புக்குறி போதும். இந்த மாதிரி மூணு அம்புக்குறி போட்டு இங்கே டீட்டா பி எஃப்எம் you இதெல்லாம் போட்டிங்கனாலே போதும். ஸோ இது ரொம்ப சிம்பிள் தான். இங்கே இது எழுதணும், இங்கே எழுதணும், இதெல்லாம் தியரிட்டிக்கலாக தான் இருக்கும். ஸோ படித்து எழுதுங்க. நெக்ஸ்ட்டு அது கீழேயுமே சம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் பாருங்கள். சீரான காந்தப்புலத்தின் உள்ள மின்துகள்களின் இயக்கம், இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஸ்டின் தான். நிறையா கொஸ்டின் இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் நீங்கள் சின்ன பசங்களை டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்க போகிற படிக்கிறீங்க. நெக்ஸ்ட்டு காலேஜ் போகும்போது உங்களுக்கு புக்கு கூட தர மாட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் நிறையா கொஸ்டின்ஸ் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் பாஸ் ஆனால் போதும் அப்படின்னா சில கொஸ்டின்ஸ் மட்டும் படித்தா போதும். அதுக்கான வீடியோஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். சீரான காந்தப்புலத்தின் உள்ள மின்துகளின் இயக்கம். ஸோ இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான five mark question. One two three four five six seven eight, ஒரு எட்டு இது இருக்குது. ஸோ பார்த்து படிச்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு கொஷின் என்னன்னு பார்க்கலாம். எடுத்துக்காட்டு மூணு புள்ளி பத்தொம்போது. ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான சம்மு. ஸோ நான் டிக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான சம் மூணு புள்ளி பத்தொம்போது. ஸோ இந்த சம்மையுமே பார்த்துக்குங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா நூ நூற்றி எழுபத்தி ஒன்றில் இருக்குது. நெக்ஸ்ட் நூற்றி எழுபத்தி மூணு. இந்த இந்த குறிப்புகள்லாம் படிச்சுக்குங்க. இதில் வந்து ஒன்றுக்கொன்று செங்குத்து செங்குத்தாக செயல்படும் மின்புலம் மற்றும் காந்தப்புலத்தின் மின்துகளின் இயக்கம் திசைவேகத்தே திசைவேக தேர்ந்தெடுப்பான். ஸோ இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான சம் தான், பா பார்த்துக்குங்க.
நான் சொல்கிறது எல்லாமே இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் சொல்கிறதுக்கு காரணம் நிறையா தடவை அந்த கேள்வியெலாம் நான் பார்த்துருக்கேன். அடுத்து இது மைக் சைக்கோட்ரான் சைக்கோட்ரான் ஓகேவா? சைக்கோட்ரான் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான five mark question, very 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 நிறையா கொஷின் பேப்பர்ஸ்னு இந்த கே இந்த கேள்வி பார்த்துருக்கேன் நான். சைக்கோட்ரான் மின்துகளை முடுக்குவித்து அவை பெரும் இயக்க ஆற்றலை பயன்படுத்த உதவும் கருவியே சைக்கோட்ரான் ஆகும். சைக்கோட்ரான் என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம், டூ மார்க்ஸ். ஓகேவா? இதில் எழுதிருக்கீங்க. இதை எப்போ கண்டுபிடிச்சாங்க, உருவாக்குனாங்க, தத்துவம் என்ன, அதில் இருக்க தத்துவம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுங்க. இந்த படம் ரொம்ப முக்கியம், இது வரையணும். ஸோ இந்த பாக்ஸு தான் போட போகிறீங்க, இதில் சும்மா ஸ்டோரி எழுதணும். இது எழுதிட்டா முடிஞ்சிச்சு இந்த குறிப்பு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த சம்மு வந்து இம்பார்ட்டன்ட். இந்த சம்மு நிறைய இதில் கேட்டுக்கிறாங்க இந்த கொஷினில் கூடவே. ஸோ இந்த சம்முமே நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்து காந்தப்புலத்தில் உள்ள மின்னோட்டம் பாயும் கடத்தியின் மீது செயல்படும் விசை. இந்த இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைவ் மார்க் கொஷின் தான். ஸோ இந்த படம் வரைய வேண்டியது வரும், நிறைய படம் வரைய வேண்டியது வரும். நீங்கள் ஃபிசிக்ஸ் படிக்கிறீங்கனாலே நிறைய படம் வரைய வேண்டியது வரும். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் போட வேண்டியது வரும். அது ஓரளவுக்கு பாருங்கள். நான் நிறைய வீடியோஸில் சொல்கிறது தான், புக்கில் என்ன இருக்கோ அதை அப்படியே எழுதணுன்ற எந்த அவசியமும் இல்லை. உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை எழுதுங்க, உங்களுக்கு புரிகிற மாதிரி எழுதுங்க. மற்றவங்களுக்குமே அது புரியணும், புரிஞ்சால் தான் நீங்கள் எழுதுறது கரெக்டுன்னு அர்த்தம். அடுத்து பிளம்மிங் இடது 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 கை விதி, இது வந்து அடிக்கடி கேட்பாங்க, டூ மார்க் கொஷின்ஸில் அடிக்கடி கேட்பாங்க. ஸோ இது படிச்சிங்க. ஒன்றுக்கொன்று செங்குத்தான திசையில் உள்ளவாறும் இறுதியில் ஆள்காட்டி விரல், நடுவிரல் மற்றும் பெருவிரல் நீட்டி வைக்கும் பொழுது ஆள்காட்டி விரல் காந்தப்புலத்தின் திசையையும் நடுவிரல் மின்னோட்டத்தின் திசையையும் காட்டினால் பெருவிரல் க கடத்தி உணரும் விசையின் விசையை காட்டும். இதுதான் பிளம்மிங் இடக்கை விதி. ஸோ அதை படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீண்ட இணையான மின்னோட்டம் பாயும் இரு கடத்திகளுக்கிடையே ஏற்படும் விசை. ஸோ இதுவுமே இம்பார்ட்டண்டான question, very very important, three mark question. So five மார்க்குமே கேட்க சான்ஸ் இருக்குது. ஸோ த்ரீ மார்க் தான் அடிக்கடி கேட்டிருக்காங்க போல் கேட்டிருக்காங்க. நான் த்ரீ மார்க்ஸ் தான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை போடுங்க, இந்த இதெல்லாம் போடுங்க, கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ அதனால் இது த்ரீ மார்க்காக மாற்றிருப்பாங்க போல். நெக்ஸ்ட்டு வந்து காந்த புலத்தின் மின்னோட்டம் சுற்றின் மீது செயல்படும் திருப்பு விசை. ஸோ அதெல்லாம் நான் படிக்கல போல், பட் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கலாம். உங்கள் விருப்பம், நீங்கள் படித்தா படிங்க. ஏன்னா நான் அதை படிக்கலை, அதனால் அதை பற்றி எதுவும் சொல்ல விரும்பலை. இயக்க சுழலின் கால்வானோமீட்டர். கால்வானோமீட்டர் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின். ஃபுல்லாக படித்து பாருங்கள். கால்வானோமீட்டர்ஸ்னால் என்ன, அது என்ன ஒர்க் பண்ணும் அப்படின்றத பற்றி இதை ஃபுல்லாக தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு ரெண்டு மூணு ஃபார்முலாஸ் அப்ளை பண்ணால் போதும். அடுத்து மின்னு மின்னோட்ட உணர்வு மின்னோட்ட உணர்திறன் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு இந்த பேராகிராஃப் எட்டு இந்த இது எதுனா போதும். நெக்ஸ்ட்டு மின்னழுத்த வேறுபாட்டு உணர்திறன் என்றால் என்னன்னு கேட்பாங்க. இது எட்டு இது எதனா போதும். Two mark questions. Next வந்து கால்வானோமீட்டரை அம்மீட்டராக மாற்றுதல்.
இந்த கேள்வி நிறையா கொஷின் பேப்பர்ஸில் வரும் பா, இதை படிச்சிங்க. பக்கம் நூற்றி எண்பத்தி மூணு, கால்வனாமீட்டரை அம்மீட்டராக மாற்றுதல், அம்மீட்டரை கால்வனாமீட்டராக மாற்றுதல் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் வரும். ஸோ அதை நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன் பாருங்கள். இந்த இந்த இதை வந்து எப்படி பண்ணுறது, இந்த படம் வரையணும். ஸோ இந்த இதில் ஸ்டோரிலாம் கொஞ்சம் ரைட் பண்ணுற மாதிரி வரும். அதுக்கப்புறம் இதெல்லாம் எழுதணும். ஸோ இந்த பாக்ஸ் போடணும், இந்த பாக்ஸ் போடணும். நெக்ஸ்ட்டு வந்து இருக்குது பாருங்கள், கால்வானாமீட்டரை வேர்ல்டு மீட்டராக மாற்றுதல். இந்த ரெண்டு கேள்வியில் எதனா ஒரு கேள்வி அடிக்கடி வந்துடும். அடிக்கடி இந்த கேள்வி ரெண்டு கேள்வியில் எதனா ஒன்று வந்துடும். ஸோ இதை இது எல்லாமே படிச்சுக்குங்க. இந்த படம் வரையணும். ஸோ இதெல்லாம் போடணும். ஸோ இதெல்லாம் பார்த்து போட்டுக்குங்க. அதான் இதோட இந்த பாடம் முடியுது. ஸோ இந்த பாடம் சுருக்கம் படிச்சுங்க. இந்த பாடத்தில் மொத்தமாக நம்ம இது வரைக்கும் என்ன தான் படிச்சிருக்கோம் அப்படின்றது ஃபுல்லாக இந்த பாட சுருக்கம் நம்ம படித்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதில் இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கால்வானாமீட்டர், அம்மீட்டர், இது வந்து ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் கொஷின். அம்மீட்டர் கால்வானாமீட்டர் மாற்றுதல், கால்வானாமீட்டரை அம்மீட்டராக மாற்றுதல். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் என்ன இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். பேஜ் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூறு, நூற்றி நாலு, நூற்றி ஏழு இதெல்லாம் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸு. ஸோ அதெல்லாம் என்னென்ன இருக்குன்னு பார்த்துருமா. தொண்ணூறு, தொண்ணூறில் வந்து தொண்ணூறில் பக்கம் நம்பர் தொண்ணூறு, தொண்ணூறில் மின்தடை தொடர் இணைப்பு மற்றும் பக்க இணைப்பு அது இருக்குது. ஸோ இப்போ பிடிஎஃப்பில் பேஜஸ் மாறி இருக்குது. ஸோ அதனால தான் குழப்பமாக இருக்குது. ஸோ புக்கில் நான் சொல்கிற நம்பர்ஸ்லாம் பார்த்துக்குங்க. தொண்ணூறு, நூற்றி நாலு, நூற்றி ஏழு. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ஸோ இதுதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் சொல்ல முடியாது. பட் இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் இந்த வீடியோ. இது போல் இன்னும் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இன்னும் நிறைய வீடியோஸ் போட ட்ரை பண்ணுறேன். வேறு ஏதாவது வேறு ஏதாவது சப்ஜெக்ட்டில் உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கே கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நல்ல விஷயம் பார்க்கலாம். இந்த வீடியோக்கான இந்த ஃபிசிக்ஸ் டுவெல்த்து ஃபிசிக்ஸ்க்கான ஃபஸ்ட் யூனிட் செகண்ட் யூனிட் வீடியோவும் போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்குமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கிடச்சிரும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு பத்தும் பத்து பத்து லெசன்ஸ் இருக்குது. பத்து லெசன்ஸ்க்குமே நான் வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்குமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வேறு எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணி வைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நல்ல விஷயமான வீடியோஸில் பார்க்கலாம். நன்றி. உங்களுக்கான விமர்சனங்கள், இந்த வீடியோ குறித்து உங்களுடைய விமர்சனம் கண்டிப்பாக கேட்க தெரியப்படுத்துங்க கமெண்ட்ஸில். அது நன் நல்லதாக இருந்தாலும் சரி, இல்லை இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணினாலும் சரி, ஸோ கே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதை கிளியர் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ அப்போ தான் குட்டாக உங்களுக்கு மேக் பண்ணி கொடுக்க முடியும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வாய்ஸ் ஓவர் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் நான் இப்போ உட்காந்து திரும்ப இந்த சீரியஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் இது இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்றத கே கமெண்ட்ஸில் சொன்னீங்க அப்படின்னா தான் நான் இன்னும் இதை இம்ப்ரூவ் பண்ணதுக்கே ட்ரை பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அத்தோட நல்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, டுவெல்த்து ஃபிசிக்ஸில் அலகு பதினொன்று இயற்பியலின் அண்மை கால வளர்ச்சிகள். இந்த லெசன் இருக்க இந்த லெசனை ஒரு ஓவர் வியூவாக பார்க்க போகிறோம். இதில் என்னென்னலாம் நமக்கு இம்பார்ட்டன்ட் படிக்க வேண்டியது வரும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து அலகு பத்து வரைக்கும் ஒன்று அலகு ஒன்றில் தொடங்கி பத்து வரைக்குமான வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுக்கான எல்லா லிங்க்குமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட்டில் எண்ட் ஸ்க்ரீனுமே நான் உங்களுக்கு ப்ளேலிஸ்ட் கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்துமே இது பண்ணிக்கோங்க. நீங்கள் மொத்தமாக இந்த பதினோரு லெசன்ஸும் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிசிக்ஸ்ன்ற சப்ஜெக்ட் ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு, மீ நுண் உலகில் நமக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளன. இது இயற்பியல் துறையின் புதிய களத்தில் நுழைவதற்கான ஒரு அழைப்பு. ரிச்சர்ட் பைம் பைன்மோன் அப்படின்ற சொல்லியிருக்காரு. இதில் நீங்கள் என்னென்னலாம் கற்றுக்க போகிறீங்க அப்படின்றத இங்கே ஒரு ஓவர் வியூவாக கொடுத்துருக்காங்க. அடுத்து அறிமுகம் கொடுத்துருக்காங்க. அறிமுகம் படிச்சிங்க நல்லா யூனியருமே சொல்கிறது அறிமுகம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரியும். அடுத்து மனித குலத்தின் முழுமையான வளர்ச்சி. இந்த இந்த பத்து பாடங்கள் படித்ததுக்கும் இது படிச்சதுக்கும் நமக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். ஏன்னா இது அண்மை கால வளர்ச்சி, என்னென்னலாம் வளர்ச்சி பெற்றிருக்கோம் அப்படின்னு பற்றி இந்த ஃபுல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ வந்து இதில் டிசைன் டிசைனாக அழகழகாக கிராஃபிக்ஸ்லாம் நல்லா செம்மையாக பண்ணியிருப்பாங்க. பொருளியல் எவ்வளோ வளர்ச்சி, தொழில்நுட்பத்தில் எவ்வளோ வளர்ச்சி, அறிவியல், மருத்துவம் இதெல்லாம் எவ்வளோ வளர்ச்சி அப்படின்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நானோ அறிவியல் மற்றும் நானோ தொழில்நுட்பம். நானோ அறிவியல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ஹையஸ்ட்டு இதில் போயிட்டு இருக்கிறது நானோ அறிவியல் தான். ஸோ அதை பற்றி இந்த பேரா ஃபுல்லாக படித்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ நம்ம டுவெல்த்து முடிக்கிறோம், காலேஜ் போகிறோம், ஒரு ஃபிசிக்ஸ் குரூப் எடுக்க போகிறோம் அப்படின்னா இதை பற்றி நமக்கு நிறைய கேள்விகள் வரும். சம் காலேஜஸ்லாம் நம்ம அப்படியே போயிட்டு சேர்ந்துக்கலாம். நிறைய காலேஜஸில் இப்போது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்க, இல்லை ஒரு இன்டர்வியூ மாதிரி கான்டாக்ட் பண்ணி, இன்டர்வியூ இல்லை சும்மா போக அட்மிஷன் போடும்போது நம்மளை ஒரு ரெண்டு மூணு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா இந்த இந்த லெசன் இருந்தால் அதிகமாக கேள்வி கேட்பாங்க. நானோ பொருட்கள் இப்போ எந்தெந்த தொழில்நுட்பத்தெலாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத பற்றி கொடுத்துருக்காங்க. இயற்கையில் உள்ள நானோ நானோ பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுங்க. நானோ பாருங்கள், டிஎன்ஏன்றது ஒரு நானோ, பட்டாம்பூச்சி கொடுத்துருக்காங்க, மயில் இறகு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நானோ பொருட்கள். அடுத்து என்னென்ன பொருள் இருக்கோ எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஆரம்பம் மற்றும் தொடக்க வளர்ச்சி, உரிமை உரிமை தோன்று. ஸோ இதெல்லாம் இதெல்லாம் படிச்சிங்க. ஆரம்ப கால தொடக்கம் மற்றும் வளர்ச்சி தேர்வுக்கு உரியதன்றுன்னு கொடுத்துட்டாங்க. பட் இருந்தாலும் நீங்கள் ஜென்ரல் நாலேஜை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆய்வுக்கூடங்களில் நானோ நானோ பற்றி தான் நமக்கு ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. நானோ தொழில்நுட்பத்தின் பயன்பாடு. ஸோ உங்களுக்கு நானோனா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும், அது எங்கெங்கெல்லாம் பயன்படுது, என்னென்னலாம் பண்ணலாம், நானோ துகள்களின் சாத்தியமான தீங்கு விளைவிக்கும் விளைவு. நானோ பற்றி நன்மைகளும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும், தீமைகளும் தெரிஞ்சிருக்கணும், அதுவும் பார்த்துக்கங்க.
ஏற்படும் நோய்கள். ஓகே, நானோ துகள்கள் உடலில் உள் உள் நுழையும் பொழுது ஏற்படும் நோய்கள், என்னென்ன நோய்கள்லாம் ஏற்படும் அப்படின்றத நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. எங்கெங்கே போனால் என்னென்ன நோய்கள்லாம் ஏற்படும் அது போட்டு கொடுத்துருக்காங்க. இயந்திரவியல், இயந்திரவியலில் சக பா பாதுகாப்பாளர், சக மனிதர், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இது கொடுத்து சக ஆய்வாளர், சக ஊழியர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பாருங்கள், ஒரு தடவை படித்து பார்த்தா போதும். இதெல்லாம் ஜென்ரல் நாலேஜ். ஃபிசிக்ஸ் பொறுத்த அளவுக்கு இதெல்லாம் ஜென்ரல் நாலேஜ். இயந்திரவியலின் கூறுகள், ரோபோக்கள் வலை, ஓகே ரோபோ பற்றி படிங்க. மனித ரோபோ, திறன் மற்றும் அலகு, இயக்கிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்துருக்காங்க. ரோபோ பற்றி படிங்க, இது ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இருந்திருக்கும். தொழிற்சாலை ரோபோக்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. செயற்கை நுண்ணறிவு, இதுவுமே இப்போ ரொம்ப அட்வான்ஸ்டு டாபிக். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு, ஏஐன்னு சொல்லுவாங்க ஷார்ட் ஃபார்மில். இதை பற்றியுமே தெரிஞ்சுங்க, உங்களுக்கு இப்போவே சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து அது எங்கெங்கெல்லாம் பயன்படுது, ஏஐ எங்கெங்கெல்லாம் பயன்படுது அப்படின்றத பற்றி கொடுத்துருக்காங்க. இயந்திரவியலின் நன்மைகள், அது என்னென்னலாம் நன்மை இருக்குது, இயந்திரவியலின் தீமைகள், அதில் என்னென்ன தீமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மருத்துவ நோயறிதல் மற்றும் சிகிச்சை இயற்பியல், மருத்துவத்துறையில் இயற்பியல் எப்படிலாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத இதில் கொடுத்துருக்காங்க அந்த அட்டவணையில், அதெல்லாம் பார்த்துக்குங்க. அடுத்து வந்து மருத்துவ தொழில்நுட்பத்தில் சமீபத்திய வளர்ச்சியான வளர்ச்சியானது கீழ்கண்ட உள்ளடக்கியவை. மெய்நிகர் உண்மை, துல்லிய மருத்துவம், சுகாதார அலைகள், செயற்கை உறுப்பு, முப்பரிமாணம், த்ரீ டி அச்சு, ஓகேவா, த்ரீ டி பிரிண்டிங்லாம் வந்து இது வச்சு தான் பண்ணுறாங்க. கப்பில்லா மூளை உணர்விகள், ரோபோட் ரோபோட்டிய அறுவை சிகிச்சை, ரோபோட் வச்சு இப்போலாம் அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க. ஸோ அதுக்கும் இந்த ஃபிசிக்ஸ் தான் இது. மீத்திறன் உள் உள் இழுப்பான்கள், இது எல்லாமே வந்துருக்குது. மெய்நிகர் உண்மை, இதில் வந்து இப்போ மேலே இது பண்ண இதை ஒரு ஒரு இதையும் அதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்றத பற்றி ஒரு ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே படித்து பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது அவ்வளோதான். இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. எப்படி சொல்கிறது, இது எக்ஸாமுக்காக நீங்கள் படிக்காதீங்க, லைஃப்பில் நிறைய இடத்துல யூஸ் பண்ணுறதுக்காக படிங்க. பாட சுருக்கம் இதில் ஃபுல்லாக படிச்சிங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு ஐடியா கிடைக்கும், அந்த பாடத்தில் என்ன தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாட சுருக்கமே பெருசாக கொடுத்துருக்காங்க. அடுத்து கருத்து வரைபடம். இந்த லெசனை பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து எக்ஸாமுக்காக படிக்கிறோம் அப்படின்றத விட ஃபுல்லாக படித்து பாருங்கள். ஏன்னா நான் சொன்ன மாரி தான் நிறைய இடத்துல போகிறோம் அப்படின்னா ஜென்ரலான கொஷின்ஸ்லாம் நமக்கு இதிலிருந்து தான் வரும். நேனோனா என்ன, ரோபோட் எப்படி ஒர்க் ஆகுது, மருத்துவத்துறையில் இயற்பியல் எப்படி என்ன பண்ணுது, எப்படி ரோபோட்டே ஒரு அறுவை சிகிச்சை பண்ணுது அப்படின்றதெல்லாம் கேள்வியாக நம்ம கேட்பாங்க. ஸோ அந்த இடத்துல நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும்ல இந்த இதெல்லாம். ஸோ அதுதான். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது போல் மோர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ், டுவெல்த்துக்கான நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கே டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும்.
அடுத்து இந்த பதினொன்றாம் லெசனுக்கு முன்னாடி பத்து லெசனுக்கான வீடியோஸுமே போட்டிருக்கோம். அதுவும் நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டாக டுவெல்த்து ஃபிசிக்ஸ் நியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட்டாக கொடுத்துருப்பேன். ஓல்டு டுவெல்த்து ஃபிசிக்ஸ் ஓல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட்டாக கொடுத்துருப்பேன். நியூ அண்ட் ஓல்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, நியூ அப்படின்றது இப்போ நான் காலேஜ் படிக்கிற டேஸில் க்ரியேட் பண்ண வீடியோஸாக இருக்கும். ஓல்டு அப்படின்றது நான் டுவெல்த்து படிக்கும் போதே க்ரியேட் பண்ண வீடியோஸாக இருக்கும். இந்த நியூ வீடியோஸை விட உங்களுக்கு ஓல்டு வீடியோஸில் நிறைய டீட்டெயில்ஸ் கிடைக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ரெண்டு ப்ளேலிஸ்ட்டும் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா ஃபிசிக்ஸ் புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நல்ல பார்க்கலாம். டாடா, பாய்.